ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, தைரியமாக நம்பிக்கையோடு நீ செயல்படு. இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறி. அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து நிதானமாக பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாக செல். அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நினைத்து விடாதே. தோற்பது முக்கியம் இல்லை, இறுதியில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதானே முக்கியம். விழுந்து விட்டேன் என்று அப்படியே கிடந்தால்தான் உனக்கு தோல்வி. நான் விழுந்து விட்டேன், என்னால் முடியும் என்று எழுந்து மீண்டும் ஓடிப்பார். அந்த வெற்றி கோட்டை நீதான் தொடுவாய். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உன் மனதில் நிறுத்தி என்னுடைய பெயரை நீ சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். உன் முன்னால் என்னுடைய உருவம் உனக்கு தெரியும். என்னை உன் நினைவில் கொண்டு வா, மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகக்கூடாது. உன்னை தூக்கிவிட என் அப்பா இருக்கிறார் என்று நம்பும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். என்னையே கதி என வந்த உன்னை எப்போதும் நான் இருக்க பிடித்து கொண்டுதான் இருப்பேன். நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி விடுவேன். நீ முயற்சி செய். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் மட்டும்தான் ஓங்கி நிற்கப் போகின்றது. இது என்னுடைய சத்திய வாக்கு. உன் கஷ்டங்களை தீர்க்க நான் உன் வீட்டிற்குள்ளே வரப்போகிறேன். உள்ளே வரலாமா? இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. இனி எல்லாமே உனக்கு வெற்றியாகவே மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். உன்னுடைய வாழ்வில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். நான் உன் வீட்டிற்கு வரலாமா என்று சொல். உடனே ஓடி வந்து விடுகிறேன். உனக்காக நம்பிக்கையுடையவர்க்கு நிச்சயம் என்னுடைய காட்சி உண்டு. எந்த வடிவில் தோன்றி காட்சி தரும் என்பது இறைவனின் தீர்மானம்தானே. காத்திரு, நிச்சயம் காலம் கனியும். உனக்கான நல்ல நேரம் ஓடி வரும். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாமல் பயப்படாமல் இரு. எப்படிப்பட்ட நிலையிலும் என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன் முன்னால் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன்னுடைய வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் என்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தியானது வந்து கொண்டே இருக்கிறது. அது வந்த பிறகு உன்னுடைய கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். இது என்னுடைய சத்திய வாக்கு.